ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். விருச்சிக ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகின்றது. உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதிலே நீச்சபங்கமாக இருக்கின்றார். அதனால் உங்கள் ராசிநாதன் நீச்சபங்கமாக ஒன்பதாம் வீட்டில் இருப்பதினாலும் குரு பகவானுடைய பார்வை பதினான்காம் தேதி வரை படுகிறது. பிறகு அவர் எட்டிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டிற்கும் ரெண்டாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் விழுகிறது. ஆனால் ராசிநாதன் ராசிக்கு சாதகமாக ராசிக்கு ஐந்திலே சாதகமாக கிரகங்கள் இருப்பதினாலும் ராசிநாதன் ஒன்பதிலே நீசபங்கமாக இருப்பதினாலும் ஒன்றாம் வீட்டு பலன் சா உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் பதினான்காம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் அதன் பிறகு குரு பார்வை இல்லை என்றாலும் குருவினுடைய பார்வை ரெண்டாம் மீட்டருக்கும் ரெண்டாம் மீட்டருக்கு பன்னெண்டாம் மீட்டருக்கு நான்காம் மீட்டருக்கு கிடைப்பதும் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலனை பக்கபலமாகவும் பெரிய உயர்ந்த உயர்ந்த வகையிலே பொருளாதார சிறப்போடு கட்டாயம் வாழ வைக்கும் என்பதே அடிப்படை உண்மையாகும். அந்த வகையிலே ஒன்றாம் வீட்டு பலனான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடமும் வராது. அவர் ஒன்பதிலே இருந்தாலும் அவர் நீச பங்கமாகவும் மிக வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் சகல விதமான சௌபாகியங்களும் ஏற்படும். இருந்தாலும் மாத பிற்பகுதியில் பிறகு ஒரு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் குரு எட்டிலே மறைவதனால் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்து கடினமான முயற்சிகள் செய்ய வேண்டியதிருக்கும். ஆனாலும் வெற்றி நிச்சயம் என்பதும் நிச்சயமான உண்மையாகும் என்பது ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகமும் உங்களுடைய ராசிநாதனும் செவ்வாயும் தெரிவிக்கின்ற அற்புதமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் இவ்வளவு நாள் ஏழில் இருந்து ராசியை பார்த்தாலும் தான் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைந்த காரணத்தினால் எவ்வளவுதான் இருந்தாலும் பேர் புகழ் இருந்தாலும் உங்கள் பொருளாதாரத்தில் சற்று மந்தமும் பெரிய பொருளாதார பொருளாதார வளர்ச்சி இல்லாதால் பல வகையில் நீங்கள் கடன்படவும் பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நேர்ந்தது என்பதே உண்மையாகும். அவருக்கு என்னப்பா அவர் வசதியாக இருக்கார், அவருக்கு என்ன குறை, இந்த பேர் இருந்ததை தவிர நிச்சயமாக உங்கள் பல லட்சங்களோ பல சில நேரங்களில் சில ஆயிரங்களோ கூட பெரட்ட முடியாத சூழ்நிலை தான் பல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்தது என்பதே அடிப்படை விஷயமாகும். அப்படிப்பட்ட பொருளாதார தங்கு தடைகளெல்லாம் முற்றிலுமாக இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களை விட்டு விலகப் போகிறது என்பதே குரு பெயர்ச்சியின் மூலமாக நீங்கள் அறியக்கூடிய விஷயங்களாகும். குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் அவருடைய நேர் அற் அற்புதமான பார்வை தன்னுடைய வீட்டை தானே அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மேம்பாடும் மிகப்பெரிய வரவேற்பும் பெரிய பொருளாதார வளர்ச்சியும் கட்டாயம் இருக்கும். அவர் பன்னெண்டாம் வீட்டையும் பார்ப்பதனால் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் எல்லாம் வரும். அதன் மூலமாக பொருளாதார வளர்ச்சி பெரிய அளவிலே கை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், சுப நிகழ்ச்சிகள் நடந்து கொள்வது, தங்கு தடைப்பட்ட பல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும், கடன் இருந்தால் அந்த கடனை முற்றிலுமாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், சகல விதமான சௌபாகியங்களும், வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆம்பர் ஆடை ஆபரண பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். உங்களுடைய சொல்லுக்கும் ஒரு மிகப்பெரிய செல்வாக்கு உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் கட்டாயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டு. குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு பிறகு அப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம். தாராளமாக குடும்பத்திலும் பொருளாதாரத்திலும் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சனி பகவான், அவர் ஆறிலே இருக்கின்றார். பொதுவாக மூன்று கூடியவர் ஆறில் இருந்தால் சகோதர வகையில் சங்கடங்கள் வரும். அவர் இயற்கை பாவகிரகம் சனி குருவினுடைய வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் பிரச்சனை இல்லை. ஆரம்பத்திலே மூன்றாம் வீட்டை உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதையும் பதினான்காம் தேதி வரை குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் மூன்றாம் வீட்டின் மூலமாக மூன்றாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் காத்திருக்கிறது. இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் உங்களுக்கு முழு ஆதரவு உண்டு. குரு பார்வை பதினான்காம் தேதியோடு முடிந்து விட்டாலும் ராசிநாதனுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நிச்சயமாக பல வகையில் ஆதர ஆதரவும் நட்பும் உண்டு. பயணங்களும் உண்டு. அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் ஆதாய பயணங்களாகவும் இருக்கலாம். பலர் விஐபி தொடர்பு பலருடைய விஐபி தொடர்பு கிடைப்பதற்கும் அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் மூன்றாம் வீடும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சனியும் அதற்கு பக்கபலமாக உரு பக்கபலமாக உங்களுக்கு உதவுவார்கள் என்பதே மூன்றாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான், அவர் ஐந்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி ஐந்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் நாலிலே மாறுவார். பொதுவாக நாலு பத்திலே ராகு கேது இருக்கலாம். கேந்திரஸ்தானங்களில் பாவகிரகங்கள் இருப்பது நன்மை. இதில் கூடுதல் விசேஷம் என்னவென்றால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் அவருடைய சுப பார்வை நான்காம் வீட்டிற்கும் நாலிலே இருக்கக்கூடிய ராகுக்கும் கிடைப்பதனால் நான்காம் வீடு வலிமை அடைகின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக படிப்பார்கள் குருவினுடைய பார்வை மூலமாக. குறிப்பாக குருவினுடைய பார்வை ரெண்டு நான்கு பன்னெண்டிற்கு படிப்பதால் படிப்புக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பிள்ளைகளுக்கு உண்டாகும். பெரியவர்களும் நீங்கள் தாராளமாக அனுப்பிவிடலாம். படித்து ஏற்கனவே இருப்பவர்கள் தொழிலுக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லலாம். அவர்கள் வெற்றிகரமாக திரும்பி வருவார்கள். தாயினுடைய உடல்நலமும் மிக அற்புதமாக இருக்கும். எந்த விதமான சங்கடமும் இருக்காது. பலருக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள் வாங்குவதற்கும் அதற்காக கடன்கள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உள்ளாகும். தாராளமாக நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அத்தனையும் உங்களுக்கு சுப விரயங்களாகவே இருக்கலாம். மாத பிற்பகுதியின் மூலமாக பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். ஐந்திலே சுக்கிரன் இருக்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ஐந்து கூடியவர் ஏழு இருக்கின்றார். இது பதினான்காம் தேதி வரை இந்த பரிவர்த்தனை இருக்கும். பிறகு ஏழு இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் எட்டிலே மா மாறுவார். இருந்தாலும் ஐந்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவானாலும் குருவினாலும் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. காரணம், பதினெட்டாம் தேதி வரை ராகு இருப்பார். பிறகு சனி அங்கேயே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்கு காரணம் ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டு கூடியவர் சனி என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். அந்த வகையில் பிள்ளைகள் வகையில் படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ திருமணத்திற்காகவோ ஏதோ ஒரு வகையில் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. தாராளமாக பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் ஆகும். அதை கண்டு உங்கள் மனங்கள் சந்தோஷமடையும். பிள்ளைகள் படிப்படியான வளர்ச்சியை நோக்கி கட்டாயம் செல்வார்கள் என்பதும் உண்மை. குரு பகவான் எட்டிலே மறைந்தாலும் தன்னுடைய வீட்டிற்கு அவர் நாளிலே இருப்பதினாலும் நாளிலே இருப்பதினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு பத்தை பார்ப்பதனால் இதுவரை சரியான முறையில் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை, சம்பாத்தியம் இல்லை என்கின்ற பெற்றோர்களுடைய கவலை இந்த மாதம் பிற்பகுதியிலிருந்து பூரணமாக நிவர்த்தியாகும். அதை கண்டு உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் உங்களுடைய ராசிநாதன் தான். அவர் ஒன்பதிலே நீச பங்கமாக இருக்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ஆறிலே உச்சமடைந்து இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சமை நீச்சமடைந்து இருப்பதினால் ஆறாம் வீடு சற்று சூரியன் பலமடைந்தாலும் ஆறாம் வீட்டின் மூலமாக அவர் நீசமடைந்திருப்பதால் ஆறாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல்கள், வம்பு வழக்கு, போட்டி பொறாமை, எதிர்ப்பு, நோய் போன்ற தொல்லை எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. மாறாக பத்து குடையவர் ஆறில் இருக்கின்ற காரணத்தால் தொழில்துறையில் நீங்கள் தொழில்துறையில் வளர்வீர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் நடக்குமே தவிர ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது என்பதே அதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஐந்திலே உச்சமடைந்திருக்கின்றார். பதினான்காம் தேதி வரை ஏழிலே ஐந்து கூடிய குரு பகவான் இருப்பதினால் நா ஐந்தும் ஏழும் பரிவர்த்தனை, இது நல்ல பரிவர்த்தனை. அதன் மூலமாக கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அதிர்ஷ்டம், அரவணைப்பு, திருமணம் ஆகாதிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண முயற்சி. பதினாலாம் தேதிக்கு பிறகு ஏழில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டிலே மாறினாலும் அவர் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனால் குடும்பம் அமையும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவியினுடைய பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கட்டாயம் நடைபெறும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் சற்று கூடுதல் முயற்சி செய்தால் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியமும் இந்த மாதம் கைகூடும் பிற்பகுதி மாத பிற்பகுதியில் என்பது ஏழாம் இடம் ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவானும் தெரிவிக்கின்ற அற்புத பலன்களாகும். இந்த ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஐந்திலே நீசபங்க ராஜயோகத்தோடும் ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலும் மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதி அவர் ஏழிலும் வருகின்றார். ஆக எட்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஐந்திலும் பிறகு ஆறிலே இருக்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கெடுதல்கள், அசிங்கம், அவமானங்கள் எல்லாம் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிக்காது. அதற்கு மாறாக தந்தையின் மூலமாக, தந்தை உறவுகள் மூலமாக சுபவிரயங்கள் உங்களுக்கு வரும். உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கோ அல்லது இஷ்ட தெய்வம் கோயிலுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரலாம் என்பது எட்டாம் வீட்டினுடைய பலன்கள் தெரிவிக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சந்திரன். அவர் நாலு கிரகம். ஒன்பதிலே உங்கள் ராசிநாதன் இருக்கின்றார். ஒன்பதை வைத்து பார்க்கும்பொழுது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் கை ஏதோ ஒரு வகையில் கைகூடும். தந்தையின் மூலமாக சுபவீரியங்களோ தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு வீண் விரிய செலவுகள் வரலாம் மாத பிற்பகுதியில். அல்லது தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவருக்கு தாயின் மூலமாக வீண் விரிய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம் என்பது ஒன்பதாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் சொல்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினான்காம் தேதி வரை ஆறிலே உச்சமடைந்தும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பதினொன்னில் இருக்கக்கூடிய கேது பகவான் பத்திலும் ஐந்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் நான்கிலே வருவார். ஆக பத்தாம் வீட்டு அதிபதி பதினான்காம் தேதி வரை உச்சமாக இருப்பதினாலும் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் ஏழிலே வருவார். ஏழிலே இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார். அவருக்கு வீடு கொடுத்த குர கிரகம் சுக்கிரன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் மாதம் முழுக்கவே பத்தாம் வீட்டின் மூலமாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் காத்திருக்கிறது. அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற தொழில்துறைக்கு ஏற்றவாறு உங்களுடைய வளர்ச்சி கட்டாயம் இருக்கும். ஆனால் பயணங்களும் ஏற்படும். அந்த பயணங்கள் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் அமையும். பலர் பத்தாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய செல்வமும் செல்வாக்கும் ஒரு சிலருக்கு பட்டம் பதவிகளும் தேடி வரும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவத்திற்கு எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் ஒரு பெரிய அளவிலே வாழக்கூடிய வாய்ப்புகளும் பத்தாம் வீடும் பத்தாம் வீட்டு அதிபதியும் சூரிய பகவானும் கட்டாயம் கொடுப்பார்கள் என்பது May மாத பலன்களாக மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் நீசபங்க ராஜயோகமாக ஐந்திலிருந்து ஆரம்பத்திலே பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். பிறகு ஆறாம் தேதி ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் உச்ச சூரியனுடன் மறைவதால் மாத கடைசியில் அவர் ஏழுக்கு வருவதனால் பதினோராம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு லாபங்களும் வெற்றிகளும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் பெரிய அளவில் லாபங்களும் ஆதாயங்களும் ஆதரவுகளும் உண்டு. எடுக்கின்ற காரியங்களில் முழு அளவு வெற்றியும், ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனப்பிராப்தியும், கடன்கள் இருந்தால் அதை அடைபடுவதற்குண்டான வாய்ப்பும், முதல் திருமணம் சரியாக அமையாது பிரிந்தவர்கள் இந்த முறை இரண்டாவது முறையாக திருமணம் செய்து கொள்ள வாய்ப்பும் வாய்ப்புகள் உண்டாகும். அவர்கள் முயற்சி செய்தால் வெற்றிகரமான திருமண வாழ்க்கை கட்டாயம் அமையும் என்பதையும் அப்படிப்பட்ட ஆணும் பெண்ணும் இந்த கால கோச்சாரத்தின் கோச்சார கிரகங்கள் தருகின்ற பலன்களாகும். அது சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஐந்திலே உச்சமடைந்திருக்கின்றார். ஆரம்பத்திலே குரு ஆரம்பத்திலே சூரியனும் மாத பிற்பகுதியில் பதினாலாம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வையும் பன்னெண்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். படிப்புக்காகவோ தொழிலுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக பன்னெண்டாம் வீட்டதிபதி சுபகிரகமாகி ஐந்திலே உச்சமடைந்திருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகளுக்காகவும் கணவன் மனைவிகளுக்காகவும் இன்ப சுற்றுலாக்காக ஆகுமே தவிர ஒரு சிலருக்கு ஆன்மீக பயணங்களுக்காகவும் ஆகுமே தவிர வீண் விரைய செலவுகள் ஆகாது என்பதே பன்னெண்டாம் வீட்டு பலன்களும் மிக தெளிவாக தெரிவிக்கின்றது. ஆக இந்த மாதம் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி ஆனாலும் குரு எட்டிலே மறைந்தாலும் தனப்பிராப்திகளும் பயணங்களாலும் பலவிதமான வெற்றிகளும் முன்னேற்றமும் கட்டாயம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உண்டு என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மே மாத பலன்கள் தெரிவிக்கின்ற உண்மையாகும். உங்களுடைய இயற்கையான தைரியத்தினாலும் கூர்மையான புத்தி கூர்மையாலும் உங்களுக்கே உள்ள கடினமான உழைப்பின் மூலமாகவும் நீங்கள் முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றியை மாத பிற்பகுதிக்கு பிறகு நிச்சயமாக தக்க வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.